அண்மை செய்தி. தமிழ்நாட்டில் புரட்சி வெடிக்கும் என பதிவிட்ட ஆதவ் அர்ஜுனா மீதான வழக்கை ரத்து செய்ய கோரிய வழக்கு உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துள்ளது. இதுகுறித்தான முழு விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் ஆனந்த். ஆனந்த், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் தவெக கூட்ட நெரிசலுக்கு பின்னர் அந்த பொறுப்பில், அந்த கட்சியினுடைய முக்கிய பொறுப்பில் இருந்த ஆதவ் அர்ஜுனா அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார் என்றும், அடுத்த நாள் சமூக வலைதளங்களில் தனது கருத்தை, ஆட்சேபகரமான தனது கருத்தை பதிவு செய்திருப்பதால் அவருக்கு எதிரான வழக்கை ரத்து செய்ய என காவல்துறை தரப்பில் வாதிடப்பட்டது. கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் தவெக சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் கூட்ட நெரிசல் சிக்கி 41 பேர் பலியாகினர். இந்த நிலையில் இந்த விஷயம் தொடர்பாக ஆதவ் அர்ஜுனா தன்னுடைய கருத்தினை அடுத்த நாள் சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் தமிழகத்தில் புரட்சி வெடிக்கும் என்பது போன்ற அந்த கருத்துக்களுக்கு எதிராக அவருக்கு எதிராக அளிக்கப்பட்ட புகாரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தன் மீதான வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என கோரி அவர் தரப்பில் தாக்கல் செய்த வழக்கு இன்று நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது ஆதவ் அர்ஜுனா தரப்பில் மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி ஆஜராகி வாதங்களை வைத்தார். அந்த வாதத்தில் கரூர் சம்பவத்திற்கு பிறகு தாம் அந்த பதிவிட்ட அந்த பதிவு என்பது வெறும் 34 நிமிடங்கள் மட்டுமே சமூக வலைதளங்களில் இருந்ததாகவும், ஆனால் எந்த விதமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனையோ அல்லது வேறு எந்த விதமான பிரச்சனையோ ஏற்படவில்லை எனவும் அதனையும் உடனடியாக நீக்கிவிட்டதாகவும் தெரிவித்தார். இந்த பதிவு என்பது எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை எனவும், மேலும் ஆரம்ப விசாரணை நடத்தப்படாமல் வழக்கு பதிவு செய்யப்பட்டதால் வழக்கை ரத்து செய்ய வேண்டும் எனவும் வாதிட்டார். அப்போது நீதிபதி ட்விட்டர் பதிவு செய்தது நீங்கள் தான் என்பதை ஒப்புக்கொள்கிறீர்களா என கேள்வி எழுப்பினார். மேலும் பதிவு செய்த பிறகு அதனை நீக்கியது நீங்கள் தான் என ஒப்புக்கொள்கிறீர்களா என கேள்வி எழுப்பினார். இதற்கு ஆதவ் தரப்பிலிருந்து ஆம் என பதிலளிக்கப்பட்டது. பதிவை நீக்கிவிட்டாலும் கூட அது தவறில்லை என அவர் தரப்பில் வாதிடப்பட்டது. அதே போன்று எந்த குற்ற பின்னணியும் இல்லாத ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதால் வழக்கை ரத்து செய்ய வேண்டும் எனவும் வாதிடப்பட்டது. காவல்துறை தரப்பில் மூத்த வழக்கினர் NR Ilango ஆஜராகி கரூர் துயர சம்பவம் நடைபெற்றவுடன் ஆதவ் அர்ஜுனா அங்கிருந்து தலைமறைவாகிவிட்டார். சம்பவத்திற்கு அவரும் பொறுப்பாகிறார். தலைமறைவாகிவிட்டு அடுத்த நாள் நள்ளிரவில் இது போன்ற பதிவுகளை அவர் பதிவு செய்திருக்கிறார். இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கான பதிவாக இருக்கிறது எனவும், பதிவை நீக்கிவிட்டாலும் கூட 1 லட்சம் பேர் வரை அந்த பதிவை பார்த்துள்ளார்கள் என தெரிவித்திருக்கிறார். மேலும் மெசேஜை பார்வர்ட் செய்தாலே குற்றம் என பல தீர்ப்புகள், உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் உள்ளதால் இந்த வழக்கில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல ஆரம்ப கட்ட விசாரணை நடத்த அவசியம் இல்லை எனவும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு என்பது புகாரின் திருப்தி அடைந்தாலே போதும் என்பதால் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து வாதங்கள் இன்று முடிவடைவதால் வழக்கினுடைய விசாரணை நாளை பிற்பகலுக்கு நீதிபதி தள்ளி வைத்திருக்கின்றார். இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு சமூக வலைதளங்களில் பதிவிட்ட அந்த இது என்பது மிக முக்கியமான ஒன்று. அதற்கு ஆதவ் அர்ஜுனா தான் பொறுப்பு எனவும், மேலும் கரூர் துயர சம்பவம் நடைபெற்ற பிறகு அங்கிருந்து தலைமறைவாகி விட்டார் எனவும், இந்த சம்பவத்திற்கு அவரும் பொறுப்பேற்க வேண்டும் எனவும், அங்கிருந்து சென்றுவிட்டு தலைமறைவாகிவிட்டு அடுத்த நாள் நடு இரவில் இது போன்ற சமூக பிரச்சனைகளை ஏற்படுத்தும் வகையிலான பதிவுகளை பதிவிட்டது ஏற்றுக்கொள்ளும் விதமாக இல்லை என அவர் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த பதிவை அவர் பதிவிட்டவுடன் உடனடியாக 1,00,000 பேர் வரை பார்த்துள்ளனர். எனவே இந்த வழக்கை பொறுத்தவரை அவருக்கு எதிரான வழக்கை ரத்து செய்யக்கூடாது, வழக்கிற்கான அடிப்படை முகாந்திரம் இருப்பதால் வழக்கை தொடர்ந்து விசாரிக்க அனுமதிக்க வேண்டும் என காவல்துறை தரப்பில் வாதிடப்பட்டது. அதே போன்று ஆதவ் அர்ஜுனா தரப்பில் ஆஜராகியிருந்த மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி இந்த வழக்கை பொறுத்தவரை காவல்துறை அவசர கதியில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும், எந்தவித விசாரணையும் இல்லாமல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும், தாங்கள் பதிவிட்டவுடன் உடனடியாக அதனை நீக்கிவிட்டதாகவும், இதில் இந்த பதிவின் மூலமாக எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படவில்லை எனவும், எனவே இந்த பதிவை பதிவிட்டதற்காகவோ அல்லது அதற்காகவோ வழக்கு தொடர முடியாது எனவும் உடனடியாக நாங்கள் நீக்கிவிட்டதாகவும் தெரிவித்தார். அப்போது நீதிபதி இந்த பதிவை பதிவிட்டு நீக்கியது நீங்கள் தான் என்பதை ஒப்புக்கொள்கிறார் என கேள்வித்தார். அதற்கு அபிஷேக் மனு சிங்வி தங்கள் தரப்பில் பதிவிட்டோம் என்பதை ஒப்புக்கொள்வதாக தெரிவித்தார். தொடர்ந்து காவல்துறை தரப்பில் இந்த வழக்கை பொறுத்தவரை தொடர்ந்து நாங்கள் விசாரணை நடத்தி வருகிறோம். 41A notice கொடுத்தும் விசாரணைக்கு மனுதாரர் வரவில்லை. அவர் தொடர்ந்து விசாரணைக்கு வராமல் இருந்து வருகிறார். எனவே இந்த நிலையில் எந்த விதமான உத்தரவும் பிறப்பிக்க கூடாது. அவ்வாறு பிறப்பித்தால் வழக்கினுடைய விசாரணையில் முற்றிலுமாக பாதிப்பு ஏற்படுத்தும். எனவே இந்த நிலையில் வழக்கினுடைய விசாரணையை பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ளதால் தொடர்ந்து காவல்துறை விசாரணைக்கு தடை விதிக்காத வகையில் உத்தரவுகள் பிறப்பிக்க வேண்டும் எனவும், தொடர்ந்து அவர் பதிவிட்டது சட்டவிரோதம் எனவும், ஏற்கனவே பல உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கிறது. வழக்கினுடைய விசாரணை என்பது ஆரம்ப கட்டத்தில் உள்ள பொழுதும் முகாந்திரம் இருந்தால் வழக்கு பதிவு செய்வதற்கு போதுமான ஆதாரங்கள் இருந்தால் வழக்கை தொடர்ந்து நடத்தலாம் என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் ஒரு சர்ச்சைக்குரிய மெசேஜை பார்வையீடு செய்தாலே அது குற்றம் என பல்வேறு தீர்ப்புகள் இருப்பதாகவும், அதே போன்று பல சூழ்நிலைகளில் ஆரம்ப கட்ட விசாரணை நடத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பதாகவும், அதன் அடிப்படையிலே இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும், புகாரில் திருப்தி இருந்தாலே வழக்கு பதிவு செய்யலாம் என்பதுதான் உச்சநீதிமன்றத்தினுடைய பல்வேறு தீர்ப்புகள் எனவும், அதன் அடிப்படையில் தான் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் காவல்துறை தரப்பில் ஆஜராகியிருந்த மூத்த வழக்கறிஞர் NR Ilango தெரிவித்தார். மேலும் கரூர் துயர சம்பவம் நடைபெற்றவுடன் சம்பந்தப்பட்ட இடத்திலிருந்து அந்த கட்சியினுடைய முக்கிய பொறுப்பில் இருந்த ஆதவ் அர்ஜுனா தலைமறைவாகிவிட்டார். இந்த சம்பவத்திற்கும் அவருக்கும் பொறுப்பு இருப்பதாகவும் அவர் தலைமறைவாகி விட்டுவிட்டு அடுத்த நாள் நடு இரவில் இது போன்ற ஒரு சர்ச்சைக்குரிய வகையிலான கருத்துக்களை பதிவிட்டுவதை ஏற்றுக்கொள்ளும் விதமாக இல்லை எனவும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து காவல்துறை தரப்பு வாதங்களும் அதே போன்று மனுதாரரான ஆதவ் அர்ஜுனா தரப்பு வாதங்களும் நிறைவடையாததால் வழக்கினுடைய விசாரணையை வரும் வெள்ளிக்கிழமை என்று தள்ளி வைத்து நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.